என் இதய தெய்வமே நீ, எனது இறைவா ஆருயிரே. என் இதய தெய்வமே நீ, எனது இறைவா ஆருயிரே. நேசிக்கிறேன் இயேசுவே உம், நேசிக்கிறேன் இயேசுவே உம் நேசமுகம் என்னில் தங்கிடுமே, நேசமுகம் என்னில் தங்கிடுமே. உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியேன், உம்மையன்றி யாரை பாடுவேன் இயேசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. எல்லாம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவருடைய மகிமை உணர்ந்தவர்களா, ஆண்டவரே உம்முடைய அன்பு என்னுடைய இருதயத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறது.
பாதம் பணிந்தேன்
என்னாலும் துதியேன், உம்மையன்றி யாரை பாடுவேன் ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம். எல்லாராலும் நொறுக்கப்பட்டு, குடும்பத்தாரால் புறக்கணிக்கப்பட்டு தாவீது தனிமையில் இருக்கும் பொழுது ஆரோகண சங்கீதமாய் அந்த மலையில் ஏறும் பொழுது சொல்லுகிறார், ஆண்டவரே எல்லா பக்கங்களும் நறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு நான் இருக்கிறேன், எனக்கு துணை செய்யும் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் தாவீதுடைய தனிமையில் அவரோடு கூட நின்றார். கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் தனிமையாக இருக்கிறேன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். அவர் சொல்லுகிறார், என் மகனே மகளே, நீ ஒருபொழுதும் தனிமையானவன் கிடையாது. என் மகளே, நீ தனிமையானவள் கிடையாது. நான் உன்னை ஒருபொழுதும் அப்படி விட்டுற மாட்டேன் மகளே, நான் உன் கூடவே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே நான் தனிமையானவள் என்று சொல்லி, தனிமையானவன் என்று சொல்லி உங்களை நீங்கள் ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ளே நடத்திக்காம எல்லா நிலைமைகளிலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை உணர்ந்து ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைதான் நேசிக்கிறேன், உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைதான் நேசிக்கிறேன். பலியாகி என்னை மீட்டீரே, பலியாகி என்னை மீட்டீரே. பரலோகம் திறந்தீரையா, பரலோகம் திறந்தீரையா.
எஜமானனே. எல்லாம் சொல்லுவோமா? இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பாவை பார்த்து, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எத்தனை பேர் சொல்ல முடியும்? அப்பா, என்னுடைய எண்ணமும் ஏக்கம் எல்லாம் உம்முடைய சித்தம் செய்வதுதான், உம் சித்தம் செய்வதுதானே. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, அப்பா உம் சந்நிதியில் நான் அகமகிழ்ந்து களி கூறுவேன். எப்பொழுதெல்லாம் உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோமோ அப்பொழுதெல்லாம் உம்மை ஆராதிக்கும் பொழுது அகமகிழ்ந்து களி கூறும்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்தீரே. எப்போது உம்மை காண்பேன், எப்போது உம்மை காண்பேன், ஏங்குதையா என் இதயம், ஏங்குதையா என் இதயம். எல்லாம் அப்பாவை பார்த்து எஜமானன் எஜமானனே பாடும் பொழுதே ஒரு தேவ பிரசன்னம், ஒரு மகிமை நம்மை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. என் இயேசு ராஜனே, என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்வோம். என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. ஐயா இயேசுவே, என் தகப்பனே, என்னுடைய எண்ணமும் என் ஏக்கமும் உம்முடைய சித்தம் செய்யும்படியாக கர்த்தருடைய கரங்களை பிடித்திருக்கிறீரே. என் எண்ணமெல்லாம் என் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே.
எல்லாம் நல்லா கரங்களை தட்டி, ஆண்டவரே நீர் கனத்துக்குரிய தெய்வம், நாங்கள் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் மடிந்து போகாதபடிக்கு நாங்கள் துணிவோடு நிற்பதற்கு உம்முடைய தூய ஆவியின் பலன்தான் எங்களை நிரப்பியிருக்கிறது. எல்லா நிலைமைகளிலும் உம்முடைய சமூகத்தில் நன்றி உள்ளவர்களாய் நிற்கும்படி கர்த்தர் எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகள் மகிமையோடு கூட உம்மை ஆராதித்து இருக்கிறார்கள். அந்த ஆராதனையெல்லாம் கர்த்தர் அங்கீகரித்து உடைய வாழ்க்கையில சமாதானத்தையும் கீர்த்தியும் புகழ்ச்சியும் கர்த்தர் உண்டாக்கும். எல்லா கனமும் மகிமையும் துதியும் உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் துதிகளை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.